ஆற்றுல தண்ணி வற்றினா மட்டும்தான் இவங்களையெல்லாம் நம்ம பார்க்க முடியும். யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? அதே மாதிரி இவங்களையெல்லாம் தண்ணி வற்றினா மட்டும்தான் பறிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப தண்ணி வர ஆழமாக இருக்கிற இடத்துல எல்லாம் இவங்க வளர்ந்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து potuthalai. Potuthalai வந்து இதுக்கு முன்னாடி நான் பறிக்கவே இல்லை. ஃபுல்லாமே தண்ணியாக இருந்ததுனால இது தரையோட தரையாக வளர்றனால தெரியவே இல்லை. இன்றைக்கி potuthalai தேடி தான் ஒரு நேரம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப உத்து உத்து பார்த்து பறிக்க வேண்டியதாக இருந்துச்சு. எப்படியோ கொஞ்சம் அளவுக்கு potuthalai பறித்து எடுத்துட்டேன். ஏன்னா இருந்தது எல்லாமே நிறைய கொரியருக்கு கொடுத்துட்டேன். நம்ம வீட்டில் இருந்த சில இதை வந்து கோழிகளும் தும்சம் பண்ணிகிட்டே இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் potuthalai பறித்து எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்களேன், இந்த ஒரு இடத்துல எத்தனை செடி இருக்குது பாருங்களேன். அக்ரகாரம் செடி இருக்குங்களா, potuthalai இருக்குது, நீர்மேல் நெருப்பு அது இருக்குது, அப்புறம் ஒரு கீரை வகை அது ஒன்று இருக்குங்களா. அதுக்கு பக்கத்தில் வந்து கரிசலாங்கண்ணி. இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன், இதுதான் கரிசலாங்கண்ணி தெரியுதுங்களா. அதுக்கு பக்கத்தாடி இருக்கிறது ஃபுல்லாமே நீர் பிரம்மி. உங்களுக்கு தெரியும், குட்டி குட்டியாக தெரியுதுங்களா. இது ஃபுல்லாமே நீர் பிரம்மி. ஒரு இடத்துல